தூங்கி எழுந்த மாதிரி தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. டைம் இப்போது எட்டு இருபத்தேழு, கொஞ்சம் ரிப்பீட்டாக தெரியும். சாருக்கு வந்து பத்து மணிக்கு மேலே இன்றைக்கி வேலைக்கு போகணும். காலையில் ஒரு ஆறரைக்கோ இல்லை ஏழு மணிக்கோ எழுந்திருச்சு சாப்பிட்டுட்டாங்க. நேற்று அப்படி தான் காலைல எழுந்திருச்சு சாப்பிட்டுட்டு தூங்கி பத்தரைக்கு மேலே எழுந்திருச்சு வேலைக்கு போனாங்க. அதனால் இப்போ தூக்கம் வருதுன்னு உட்காந்து கொட்டாய் விட்டுட்டு இருக்காரு. ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தொன்று இவங்களோட பர்த்டே, சரிங்களா? நான் சும்மா இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் ஸ்டோரி அப்லோட் பண்ணியிருந்தேன். இன்ஸ்டாகிராமில் பார்த்தவங்க எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. அன்றைக்கி என்னால் வீடியோ போட முடியல. இவரோட பர்த்டே விலாக் எப்படி போச்சு, ஏன் வீடியோ வரல, என்னாச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் என்னோட யூடியூப் லைஃப் எப்படி இருக்கும், உங்ககிட்ட நான் நடந்துக்கிற விதம், ரியாலிட்டி எப்படி இருக்கும், நான் எந்த விதத்துல எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். நிறைய கொஸ்டினுக்கு என்ன நீங்கள் நெகட்டிவாக நினைக்கிறவங்களுக்கும் சரி, பாசிட்டிவாக நினைக்கிறவங்களுக்கும் சரி, சில விஷயம் இவங்க ஏன் இப்படி இருக்கிறது இல்லைன்னு யோசிக்கிறதும், சில விஷயம் இவங்க இப்படி தானே முடிவு பண்ணுறதுக்கும் இந்த வீடியோவில் பதில் இருக்குது. அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பர்த்டே அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே நார்மலாக விஷ் பண்ணேன், நைட்டில் விஷ் பண்ணல. இவர் வேலைக்கு போனதுல இருந்துமே எனக்கும் சரியாக தூக்கம் இல்லை. ஏன்னா இவர் பதினோரு மணிக்கு மேலே வருவாங்களா, நான் நைட்டு நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் தூங்குறதுக்கு பத்து மணி ஆகும் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி. இவர் பதினோரு மணிக்கு வராருங்கும் போது அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த ஒரு மணி நேரத்தில் என்னால் தூங்க முடியாது. சும்மா அப்பாவும் தேஜும் விளாண்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் மொபைல் பார்த்துட்டு இருப்பேன். இந்த மாதிரி இருக்கும். இவர் வந்ததுக்கப்புறம் இவர் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு பன்னெண்டு மணிங்களா. மறுபடியும் அதே மாதிரி அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு இவருக்கு சாப்பாடு சமைக்கணும். சில நாள் சாப்பாடு சமைப்பேன், இவருக்கு ஏதாவது குழம்புக்கு ரெடி பண்ணணும். அந்த கத்தரிக்காய் தக்காளி சுட்டாலுமே அடுப்பில் நெருப்பு இருந்தால் தான் அதை சுட முடியுங்களா. அதனால எங்களுக்கு சமைப்பேன், இவருக்கு இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு சீக்கிரமாக எழுந்திரிச்சாதான் முடியும். அதனால சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கவும் தூங்கிட்டோம். பன்னெண்டு மணிக்கு நான் விஷ் பண்ணல. காலையில் எழுந்திரிச்சோடனே ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷாக நான் எப்படி விஷ் பண்ணேங்கிறத முதல்ல பாருங்கள்.
இந்த வீடியோ வந்து பர்த்டே அன்னைக்கு எடுத்தது. அதுக்கு முந்தின நாள் நைட்டு மாடியில் தான் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் அவருக்கு குடிக்கிறதுக்கு பால் கொண்டுட்டு போயிட்டுருக்கேன்.
பர்த்டே ஃபஸ்ட்டு கிஃப்ட் இந்தங்க. ஸ்மைலோட அவ்வளோதானா? ஐயோ, சீனியே போடாமல் கொடுத்துருக்கேன். அதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல்.
ஆமாம் ஆமாம், உப்பு கொஞ்சம் கொடுத்துருக்கலாம்.
இல்லை, நல்லா இருக்கும்.
அது நல்லா இருக்காதுல்ல, அப்படி கூட டேஸ்ட் இருக்கக்கூடாது. சீனியே போடாமல் இருந்தால் தான் ஸ்பெஷல். ஆமாம், நைட்டு நல்லா என்ஜாய் பண்ணீங்க.
யார் கூட?
என்ஜாய் பண்ண உங்களுக்கு தெரியாதா யார் கூட பண்ணீங்கன்னு? அமைதியாக குடிங்க. ரொம்ப ஆசையோ யார் கூட அதை என்ஜாய் பண்ணணும்னு.
வேணாப்பா, உன்னைய சமாளிக்க முடியல, வேற ஒருத்தர் என்னடி தூங்கிட்டு இருந்து தண்ணி கொடுத்து முத்தம் கொடுத்துட்டு வந்தேன்.
ம், தண்ணி கொடுத்து முத்தம் கொடுத்தேன். இப்படி தான் ஃபஸ்ட்டு விஷ் பண்ணேன். நான் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தேன், பிடிச்சதை ஏதாவது சமைச்சு கொடுக்கும்போதோ அம்மா வீட்டில் இருந்துட்டே என்னால் என்ன முடியுமோ அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு ஒரு நாளுக்குள்ளேயே நிறைய விஷ் பண்ணி உங்ககிட்டயும் காமிக்கலாம், வீடியோ அப்லோட் பண்ணணுன்னு தான் ஆசையாக இருந்தேன். ஆனால் காலையில் லேட் ஆகும்னு சொன்னார் வேலைக்கு போகிறதுக்கு, சரிங்களா? நான் சொல்லி ஒரு வேளை வேலை இல்லைன்னா லீவ் கூட போட்டுக்கோங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பிறந்தநாள் வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், என்னோட தாய் மாமா ஊர்லேருந்து வர்றாங்க, அன்னைக்கு வந்து மீன் மட்டன் சிக்கன்லாம் வீட்டில் சமைப்பாங்கங்கன்னு சொல்லியிருந்தேன். எனக்கும் தனியாக சிக்கன் சமைச்சு வைக்கிறியா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆசையாக கேட்டாங்க. அப்போ ஃபீல் பண்ணேன், இவர் வேலைக்கு போகிற டைமில் சிக்கன் இந்த மாதிரி சாப்பிட முடியலைங்களா.
வேலைக்கு போகிறப்பெல்லாம் டெய்லி லன்ச் டைமில் அங்கே பிரியாணி சாப்பிட்றாங்க. வீட்டில் தனியாக ஒடிசா ஸ்டைலில் அவருக்கு சமைக்கலை.
இவர் வேலை செஞ்ச இடத்துலையும் பணம் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காண்டி இவருக்கு எப்போ தோணுதோ இல்லை லீவ் இருக்கும்போது இந்த மாதிரி இவருக்கு பிடிச்சப்ப தானே செஞ்சு கொடுக்க முடியும், அதனால செஞ்சு கொடுக்கல, ரொம்ப ஆசையாக இருக்காருன்னு நினச்சிட்டு பர்த்டே அன்னைக்கு சிக்கன் எடுக்கலான்னு சொல்லி ஆளை அனுப்பி சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்துருச்சு, நீ உடனே வரணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சமைச்சிட்டு இருக்கும்போதே வேற சாப்பாடு சாப்பிட்டுட்டு கீரை வச்சிருந்தாங்க அம்மா, முருங்கைக்கீரை பொரியல் அன்னைக்கு, அதை சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிட்டாரு. அவருக்கு சமைச்ச சிக்கனையும் அவரால் சாப்பிட முடியல. ஏன் அன்னைக்கு கூட லீவ் போட்டிருந்துருக்கலாம்ல, எதனால வேலைக்கு போனீங்க?
பைசா
என்ன பைசா?
இல்லை, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வேலை கிடச்சிருக்கு.
ம்
அப்புறம் லீவ் போட்டு நெக்ஸ்ட் இன்னொரு ஆள் வந்துடுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் எப்போ கிடைக்கும் கிடைக்கிறது தெரியாது. அதனால
கொஞ்சம் சவுண்டாக பேசு. நீங்கள் தமிழ் பேசுறது ரொம்ப பிடிக்கும் சப்ஸ்கிரைபருக்கு, அது கேட்காம இருந்தால் என்ன ஏமேல் தான் கோவம் வரும். சவுண்டாக சொல்லுங்கள்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் வேலை கிடச்சிருச்சு, அதனால நான் லீவ் போட்டால் வேறு ஒருத்தவங்க இந்த இடத்துல வந்துடுவேன்.
ம்
அதுக்கப்புறம் நான் எங்கே வேலைக்கு போவேன்?
ம்
அதனால பர்த்டேனா என்ன, நான் என்னோட லைஃப்ல ஒரு டைம் கூட செலிப்ரேஷன் பண்ணவே இல்லை, சரியா?
சரி, இப்போது
அதனால எனக்கு தெரியாது.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு இவருக்கு ஷர்ட் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்னோட பிறந்தநாளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று எடுத்தது தாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் சரி, யூடியூபர் ஆனதுக்கு அப்புறமும் சரி, எனக்குன்னு தனியாக சாரீ எடுத்து பிளான் பண்ணி அது பண்ணுறது இது பண்ணுறது. அன்னைக்குன்னு பார்த்து நாளே நல்லா இருக்காது, அப்படிதானே? ஒரு நாள் கூட பாப்பாவோட பிறந்த நாளைக்கு கூட கண்டிப்பாக கோவிலுக்கு போகணும், அங்கேருந்து பிரசாதம் கொடுக்கறதுல பால் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்னதான் மனசில் கஷ்டமாக இருந்தாலும் கோவில் போயிடுவேன் கண்டிப்பாக. ஆனால் இந்த டைம் அம்மா வீட்டில் இருக்கும் போதே என்னால் போக முடியலை. ஆனால் எங் என்னோட பர்த்டேக்கோ இவங்களோட பர்த்டேக்கோ கோவிலுக்கு போனதே இல்லைங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு புது ட்ரெஸ்ஸுன்னு எங்கள் ரெண்டு பேருக்கும், எனக்கு இல்லை, இவருக்கு ஒரு ஒரு வருஷம் ஒரே ஒரு டைம் எடுத்து கொடுத்துட்டேன். எனக்கு அப்படி எதுவுமே இல்லை. இங்கேயுமே அம்மா வீட்டுக்கு வந்திருந்தப்பயுமே என்ன பண்ணியிருந்தோம், ஒன்றுமே இல்லை தானே, எதுவுமே இல்லை. எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே பண்ண மாட்டேன். இவரோட விஷ் அவ்வளோதான். நீங்கள் எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணுவீங்க, உங்களோட அந்த பிளெஸ்ஸிங்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட போதும்னு அப்படியே விட்டுறது தான். இந்த டைம் நானும் எதுவுமே எதுவுமே கொடுக்க முடியல சூழ்நிலை. ஆனால் பாருங்களேன், ஒடிசால இருந்தேன் அப்படின்னா நானாக தனியாக ஒரு கடைக்கு போக முடியாது, ஒரு கிஃப்ட் வாங்க முடியாது. ஆனால் இங்கே நான் இருக்கேன், நானும் பாப்பாவும் கூட ஆட்டோவில் போய் ஷர்ட் வாங்கலாம், ஒன்றுமே பண்ண முடியல. நான் நினச்சேன் அவர் லீவ் போட சொல்லிட்டு ஏதாவது கோவிலுக்காவது போய் அவங்க பேரில் ஒரு பூஜை பண்ணலாம்னு நினச்சேன். எதுவுமே நடக்காமல் இவரும் உடனே கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த சமைச்ச சிக்கனை சாப்பிட்றதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் நைட்டு வந்து சாப்பிட்டாரு, அவ்வளோதான். அப்படிதான் போச்சு. நீங்கள் ஒல்லியாக இருக்கீங்க, நான் குண்டாயிட்டே போகிறேன்னு என்ன திட்டுறாங்கங்க.
ம்.
நீங்கள் சொல்லுங்க, நான் அம்மா வீட்டில் வேலை செய்யாமையா இருக்கேன்?
நான் வீட்டிலே இருக்கேன், அப்புறம் நான் சொல்றது.
பார்த்தீங்களா? அப்போ நான் தூங்குறேன்னு தான் அவங்க நினைப்பாங்க.
ஆமா, தூங்கிருப்பேன் போல. வீடியோல வேற, ரியாலிட்டில வேற, சரியா?
ரெண்டு நாள் ஐயோ ஐயோ நீங்களே போதுமே. சரிங்க, நான் வேலையே செய்யலை. அந்த பக்கத்தில் இருக்கவரே இப்படி சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே நான் சொன்னால் ஒன்றும் புரிஞ்சுக்க மாட்டீங்க, கடவுளுக்கு தெரியும். நான் இனிமேல் சாப்பாடுலாம் அவங்களுக்கு சமைச்சு கொடுக்க மாட்டேன்.
ஆ சரி, உன் தங்கச்சிக்கு சொல்றேன், அவர் சமைச்சு கொடுவாரு.
ஐயோ, அங்கே போய் அடிதான் விழுகும் உங்களுக்கு. அதனால சாரோட பர்த்டே இந்த மாதிரி முடிஞ்சிருச்சு. அவங்க வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் தான் அவருக்குன்னு சமைச்ச சிக்கன் குழம்பு சாப்பிட முடிஞ்சது. நானும் பாப்பாவும் மட்டும் தனியாக கோவில் போய் அர்ச்சனை பண்ணுறதை நீங்கள் விரும்பியிருக்க மாட்டீங்க. ஏன்னா அவருக்கு தானே பர்த்டே, அவரை வச்சுட்டு தானே எல்லாமே பண்ணணும். அதனால் ஒன்றுமே பண்ணல. அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய பேர் சொல்கிறது, யார் கூடயும் சரியாக மிங்கிள் ஆக மாட்டேங்கிறீங்க, என்ன பிரச்சனை, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்னா இல்லையா, என்னை பற்றி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போது உங்கள் பிளெஸ்ஸிங்னால தான் இப்போ நான் இந்த நிலமையில இருக்கேங்கிறப்போ, நான் ஒருவேளை இவங்க நல்லா இருக்கக்கூடாது அவங்க நல்லா இருக்கக்கூடாது நான் நினச்சிருந்தேன் அப்படின்னா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. அது உங்கள் பிளெஸ்ஸிங்கே இருந்தாலும் உங்கள் பிளெஸ்ஸிங்கோட சேர்த்து கடவுளும் எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும்ல. யாராக இருந்தாலுமே முயற்சி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் சந்தோஷமா இருப்பாங்க, நல்ல நிலைமையில இருப்பாங்க. அது நம்ம சாக்ரிஃபைஸ் பண்றதை பொறுத்து இருக்கு, நம்ம கண்ட்ரோல் பண்றதை பொறுத்து இருக்கு. அந்த மனசுங்கிறது குரங்கு மாதிரி அங்கேயும் தாவும் இங்கேயும் தாவும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆசையை முதல்ல கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சாவே நம்ம நல்லா இருக்கலாம். எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகாது என்ன தெரியுமா, நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருந்தப்போ என்னையும் என் ஹஸ்பண்டையும் என் பாப்பாவையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. நான் யாரையும் பேரை மிங்கிள் பண்ண விரும்பல. சாப்பாடு கொடுத்தவங்களே என்னோட குங்குமம். நம்ம ஊர்ல நிறைய பேர் வந்து ஏர் நெத்தியா இருந்தாங்க அப்படின்னா நான் பார்த்ததை வச்சு சொல்றேன், இந்த இடத்துல நெத்திக்கிட்ட வைப்பாங்க, இந்த வாவுக்கிட்ட டச் பண்ணி வைக்க மாட்டாங்க. என்னோட அம்மாவுமே கொஞ்சம் நெத்தியெல்லாம் மேலே இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே தான் நெத்திக்கிட்ட தான் வைக்கிறாங்க. ஆனால் நான் வந்து இங்கே நெத்திலையும் இருக்கும், இந்த வாவுலையும் இருக்கும், நான் கொஞ்சம் லென்த்தாக வைப்பேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னோட ஹஸ்பண்டுக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் முக்கியமாக ஒரு இடத்துக்கு கிளம்புறேன் அப்படின்னா என்னை மற்றவங்க பார்த்து இம்ப்ரெஸ் ஆகணும், பொண்ணாக இருந்தாலும் சரி நான் யோசிக்க மாட்டேன். இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், இவங்க இவங்களுக்கு கோவம் வராத மாதிரி நான் கிளம்பணும், நான் நடந்துக்கிற விதமாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருந்தாலும் என் ஹஸ்பண்டை பற்றி மட்டும் தான் யோசிப்பேனே தவிர நான் வேற யாரையும் பற்றி யோசிக்க மாட்டேன். இன்னொன்று, நான் போட்டிருக்கிற இந்த வளையல், இங்கே இருக்கிறவங்க என்னை டிஃப்ரெண்டாக பார்க்குறாங்க. என்னை பார்த்த உடனே சில பேர் சொல்லுவாங்க என்னோட ட்ரெஸ் கோட். அதுக்கப்புறம் இப்போ நான் இந்த மாதிரி தலைவாரி இருக்கிறது எல்லாம் தமிழ் பொண்ணு மாதிரி தெரியுது. ஆனால் நான் போட்டிருக்க வளையல், நான் வைக்கிற பியூர் ரெட் ரெட் கலர் குங்குமம், இதெல்லாமே டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். நிறைய பேர் கடையில், துணி கடையிலையும் சரி எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்போ இதையெல்லாம் காதில் கேட்காத மாதிரி கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டாங்க. அப்படின்னு
அப்படிங்கிறப்போ என் மனசு கஷ்டப்படாது, ஏன்னா நான் அதை கேட்கல.
காதில் கேட்குற மாதிரி பேசி சிரிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் உங்களுக்கு இந்த வளையலோட மகிமையை பற்றி தெரியாது. இந்த சாவித்திரி வளையலாக இருக்கட்டும், இல்லை என்னோட ஹஸ்பண்ட் போட்டுவிட்ட வளையலாக இருக்கட்டும், இந்த ஒயிட் கலர் வளையலுமே எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் அந்த இடத்துல இருக்கோம். இந்த வளையலுக்கு அந்த ஊரில் எப்படியெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறப்போ இதை இது ஒன்றும் தப்பு இல்லையே. என்னைய வச்சே நான் சொல்லட்டுங்களா? ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃப்ளைட்டில் வந்தப்போ எனக்கு பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு பாட்டி நல்ல மாடர்னாக இருந்தாங்க. பெரிய ஷர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு சூட்டு தான், பெலாசோ சூட் மாதிரி யூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களே சாரீ யூஸ் பண்ணாதப்போ நான் சாரீ யூஸ் பண்ணி அந்த பெரிய கம்மல்லாம் போட்டு எனக்கு பிடிக்கல தான். ஆனால் அந்த டைமுக்கு என்னால் குர்த்தியும் வாங்க முடியல. ஒரு சுடிதாராவது போட்டுட்டு போகணும்னு நினச்சேன். எனக்கு எனக்குமே ஒரு மாதிரி இருந்தது, இவ்வளோ பேர் இப்படிலாம் இருக்காங்க, நான் சாரீ யூஸ் பண்ணி போகிறேங்கிறப்போ என்னை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்போ எந்த இடத்துல எப்படி இருக்கும்னு நம்மளை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளை ஜஸ்ட் மதிப்பாங்க. என்னோட காது பட பேசி சிரிக்கிறதா இருக்கட்டும், இல்லை தெரியாமல் என்னை வச்சு கிண்டல் பண்ணுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்னோட சொந்த ஊர் சொந்தக்காரங்களே நான் இந்த மாதிரி லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதோ இல்லை என்னோட லுக்கு எல்லாம் பார்த்துட்டு நான் குறத்தின்னு சொல்லி பேசி அம்மா காது பட அது ஒரு பிரச்சனையாக முடிஞ்சிருக்குது. ஏன்னா பெத்த அம்மாவுக்கு நான் எப்படி இருந்தாலும் என்னைய பற்றி இன்னொருத்தவங்க குறை சொல்லும்போது அது கோவம் வரும், அது வந்து நார்மல். இந்த மாதிரிலாம் ஒன்று ரெண்டு ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணனால எனக்கு யார் வீட்டுக்குமே போக பிடிக்கல. எனக்கு இப்போ கூட நான் இங்கே இவ்வளோ சொந்தங்க இருந்தாலும் சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக நான் போகிறேனோ அந்த மாதிரி சொந்தக்காரங்க வீட்டுக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா நீங்கள் வந்து என்னோட லைஃப் தெரிஞ்சு என்னை விரும்புறது வேற, என்னை விரும்புகிற மாதிரி நடித்து என்னை கூட்டிகிட்டு போய் என்னை அவமானப்படுத்துறது வேற. நானாக போய் அவமானம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை இல்லைங்களா? அதனால நான் எனக்கு யாரு கூடயும் மிங்கிள் பண்ண பிடிக்கல. என்னதான் நான் யூடியூபராக இருந்தாலும் நான் இந்த ஊரில் பிறந்திருக்கேன், நான் இந்த மாதிரி இருக்கேங்கிறதுக்காண்டி இங்கே நிறைய பேர் கேவலப்படுத்திக்கிட்டோ அசிங்கப்படுத்திக்கிட்டோ கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்களே தவிர, இப்போது நம்மளை தொடர்ந்து கேவலப்படுத்துகிறவங்கள ஒரு கட்டம் வேணா சரி பார்த்துக்கலாம், நம்ம சொந்தக்காரங்க தானே, நம்ம பேசலாம். இருந்தாலும் அவங்க ஒரு நேரத்துக்கு நம்மளோட எனிமையாக தான் இருப்பாங்க, சரிங்களா? அப்படிங்கிறப்போ நான் வாண்டடாக போய் என்னோட எனிமிக்கு நான் சந்தோஷம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுதான். ஏன்னா அவங்களுக்கு என்னை கிண்டல் பண்ணுறதுக்கோ என்னை அசிங்கப்படுத்துறதுக்கோ நான் ஏன் சான்ஸ் கொடுக்கணும்? என்னை பிடிக்காதவங்க, என்னை விரும்பாதவங்க, என்னை கூப்பிடுறதுக்குமே எனக்கு அக்செப்ட் பண்ண பிடிக்கல. இதுதான் ரீசன். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. யூடியூப் லைஃப் வந்து சப்ஸ்கிரைபர் கிட்ட வேற, சொந்தக்காரங்க கிட்ட வேற. நம்மளை பத்தி நம்மளோட பாஸ்டோ இல்லை சின்ன வயசுல தெரிஞ்சவங்களாம் என் என்னைக்கா இருந்தாலுமே நம்மளை சில விஷயத்துல மட்டம் தட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க கூட பழகி அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறத விட ஒதுங்கி இருந்துட்டோம் அப்படின்னா இவங்க என்ன பேசுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, இவங்க பேசினாலுமே நம்மளுக்கு தெரியாது. அதை பத்தி யோசிக்கவும் வேணாம். அதனால நான் ஒதுங்கி இருக்கிறதுக்கு தான் நான் ஆசைப்படுறேன். நான் யாரு கூடயும் சண்டையும் போடல, அவங்க கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்கிறக்காண்டி நான் கோவமும் படல, நான் அமைதியாக தான் வந்தேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ நான் பேசினா இவளுக்கு கோவம் வருதுங்கிறதுக்காண்டி கூட நம்மளை கிளப்பி விடுவாங்க. அமைதியாக வந்துட்டோம் அப்படின்னா இந்த பிள்ளை கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கு, இந்த பிள்ளைகிட்ட பேசி என்ன யூஸுங்கிற மாதிரி மாறலாம். மாறுற சான்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது இருக்குது. நம்ம ஜஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது சந்தோஷமா இருப்போங்கிறக்காண்டி எல்லாரையும் விட்டு ஒதுங்கி இருக்கேன். நான் இப்படி கல்யாணம் பண்ணனால தான் கஷ்டப்படுறேன், நான் இப்படி கல் நான் இப்படி இருக்கிறனால தான் என்னெல்லாம் அசிங்கப்படுத்துறாங்கங்கிறதும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உண்மை. சில பேர் வந்து பொறாமையில இருக்கலாம், அது வந்து அவங்க மனசு பொறுத்து இருக்கு, சரிங்களா? அதனால நான் யாரையும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கல. நான் எல் எல்லா பிரச்சனையும் விட்டு ஒதுங்கி இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே நான் ஒரு அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா ஒரே ஃப்ரெண்ட்ஸுங்கும் போது கொஞ்சம் க்ளோஸாக இருப்போம். நான் கோவப்பட்டாலும் இல்லை கோவப்பட்டுட்டு அவங்கக்கிட்ட நான் சாரி கேட்டு பேசினாலும் இவ இப்போதைக்கு இப்படி தான் இப்படி சரியாயிருவான்னு யோசிக்க தோணும். நாலஞ்சு பேர் ஆகும்போது ஒருவேளை நான் யாருக்கிட்ட யாரையாவது ஹர்ட் பண்ணிட்டேன், அவங்க என் மேலே கோவமாக இருக்காங்க, ஒரு சின்ன சண்டை வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அவங்க தேவையில்லாதது சொல்லி அது பிரச்சனையாகி மறுபடியும் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணான்னு சொல்லி போகிறதெல்லாம் நிறைய பார்த்துட்டேன். ஸ்கூல் டைமில் வேலை செய்யும்போது நம்மளுக்கும் எல்லா நேரமும் சிரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டோம், எல்லா நேரமும் அமைதியாக இருக்க மாட்டோம். சில நேரம் கோவமாக இருக்கிற மாதிரி வரும். அதை வந்து என் ஃப்ரெண்டு என் மேலே கோவப்படுறான், உனக்கு என்னடா போடா அப்படின்லாம் பேசுகிறவங்க மூவியில் பார்க்கலாம், சில பேருக்கு நேரில் கிடைக்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு என் லைஃப்பில் அப்படி கிடைக்கல. அதனால ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது அதிகமாக போச்சு அப்படின்னா எனக்கு பயமாக இருக்குது. சும்மா ஒன்று இல்லாட்டி ரெண்டு, இதோட என்ன நான் முடிச்சுக்குவேன். நான் இதை தவிர யாருக்கிட்டேயும் வச்சுக்க மாட்டேன். அது தொடர்ந்து அடிபட்டு வந்தவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு ஸ்கூல் லைஃப்லேயுமே அப்படி இல்லை, வேலை செய்யும் போதுமே அப்படி இல்லை. எதனால் நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ப மாட்டேங்கிறேன்னு. ஓகே, நான் இதை பற்றி தான் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நான் இதில் ஏதாவது தப்பாக பேசுகிறேன் அப்படின்னாலோ, இல்லை நீ இப்படி யோசிக்கிறது ஒருவேளை உங்களுக்கு சரின்னு பட்டதுன்னா இது சரி, இல்லை தப்பாக இருந்தது அப்படின்னா இதை இந்த மாதிரி யோசிங்க. ஏன்னா என்னோட வீடியோ பார்க்குறது நிறைய அப்பா அம்மா இருக்கீங்க, தாத்தா பாட்டிங்க இருக்கீங்க. வீட்டில் இருக்கவங்க பேச்சை தான் கேட்கணும்னு இல்லை, நல்லது யார் சொன்னாலும் கேட்டுக்கலாம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பார்ப்பேன். நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நாளும் என் லைஃப்பில் நான் பார்த்த பிரச்சனை இல்லைனால தான் நான் மாறிட்டேனே தவிர மற்றபடி எந்த கெட்ட எண்ணமும் இல்லை. தயவு செய்து என்னை புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you, bye.